இயக்குனர் போஸ் வெங்கட் இயக்கத்தில் SSS pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சார். இந்த படத்துல விமல், சாயா தேவி, சரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சார் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு கே பாக்யராஜ், வெற்றிமாறன், விஜய் சேதுபதி, பாண்டிராஜ், வெங்கட் பிரபு, நட்டி நட்ராஜ் மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஒரு டீச்சராக இருக்கணும்னா அதனுடைய சேலஞ்சஸ் என்ன, இன்றைய சூழலில் இதோட ரெலவென்ஸ் என்ன, இன்றைக்கி நாம் வந்து நம்ம பள்ளிகளில் தமிழ் சொல்லி கொடுத்து அரசு பள்ளிகளை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பள்ளியாக வச்சுக்கிறதுல இருக்கிற சவால்கள்லேருந்து இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து உணரக்கூடியதாக இருக்குது. இந்த 3 தலைமுறை ஆசிரியர்களை பார்க்கும்போது எல்லாருமே, நான் அந்த அந்த நடித்த டீட்டெயில்ஸ்குள்ளே போகலை, ஆனால் எல்லாருமே சரியாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது, ஆர்ட் ஒர்க்குமே நல்லா இருந்தது, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலாக நான் வந்து எனக்கும் வந்து விடுதலையில் அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் இருக்குது. நான் இவங்க ஸ்கூல் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் போல் இருக்கே, நல்லா இருக்கே இந்த ஸ்கூலு, எப்போ எடுத்தீங்க, எப்படி எவ்வளோ நாள் ஆச்சுன்னுலாம் கேட்டுட்டு இருந்தேன் நான். அது அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க, அந்த ஒர்க் நல்லா இருந்தது. அண்டு மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து என்ன மூட் க்ரியேட் பண்ணணுமோ கரெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கு. ஓவராலாக ஒரு டைரக்டராக அவர் என்ன சொல்ல விரும்பியிருக்காரோ அதை மினிமம் அல்லது ஓகே நம்ம மினிமம்னு சொல்ல முடியாது, அவருக்கு தான் தெரியும், காம்ப்ரமைசஸ் கம்மியாக பண்ணி அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டருக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ காம்ப்ரமைசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. பட் ஒரு இந்த படம் இன்றைய சூழலில் நாம் ஏதோ ஒன்று விவாதித்து அடுத்த கட்டத்துக்கு அந்த விவாதத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. போஸ் வெங்கட் பற்றி சொல்லணுன்னா, அவர் முதல்ல வந்து நான் எடிட்டில் இருக்கும்போது வந்து பார்த்து இந்த மாதிரி சார் ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு. அண்டு நான் அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். அது சரி இதை இப்போ பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொன்னால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. But he was very patient. நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் எனக்கு சிலதெல்லாம் தோணுது சொல்லாமான்னு கேட்டேன், சொல்லுங்கன்னாரு. சொன்னதுக்கப்புறம் அதுக்கு இதெல்லாம் மாற்றுறேன் அப்படின்னாரு. சரி மாற்றுங்கன்னு. And whatever has happened அது அவர் பண்ணதான், director, writer and the team பண்ணது தான். நான் எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளோதான். ஒரு வியூவராக, ஒரு பார்வையாளனாக ஒரு படம் பார்த்து எனக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மட்டும் கொடுத்தேன். அந்த ஃபீட்பேக்கை வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணது அவங்க தான். அண்டு இந்த படத்தினுடைய எல்லா கிரெடிட்ஸும் வந்து ஆஸ் ஆல்வேஸ் ஒரு படத்தோட எல்லா கிரெடிட்ஸும் டைரக்டருக்கு தான். அண்டு இந்த படத்தினுடைய எல்லா கிரெடிட்ஸுமே அவருக்கு தான். அண்ட் மற்ற எல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து டைரக்டர் மூலமாக ஷேர் பண்ணப்படும். <laughs> அதுதான். அண்டு ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். <laughs> ஒரு ஒரு நல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களுக்குள்ள நேர்த்தியாக ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
மபொசி சாராயிடுச்சு. மபொசி வந்து கதையை வந்து தம்பி போஸ் வெங்கட் வந்து வீட்டில் கதை சொன்னோன்னே அவர் வந்து நடிச்சுக்கிட்டே கதை சொன்னார். என்னோடய ஒய்ஃப் மோர் கொடுக்க வந்தவங்க மோர் அப்படியே நிறுத்திட்டு இவன் கத்துறதை பார்த்துட்டு இது எப்படி என்ன இப்படி கத்தி கதை சொல்லியிருக்கேன். அப்புறம் கேட்டாங்க. நான் சொன்னேன், போஸ் இதை நான் நடிக்க முடியுமா? நீ என்ன இப்படி நடிக்கிற, இவ்வளோ அழகாக நடிக்கிற. அவர் அந்த வாயெல்லாம் கொண்டுட்டு கையெல்லாம் வச்சு நடந்து வேற காமிச்சு இப்படி தான் நடந்து வரணும், இப்படி தான் சங்கிலி கட்டிக்கணும் அப்படின்னு ஃபுல் பிக்சரையும் கதை சொன்னார். நான் கதை சொல்லி 10வது நிமிஷம் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன். மிக அற்புதமாக ஒரு நல்ல கதையை, நாட்டுக்கு தேவையான கதையை போஸ் வெங்கட் அவர்கள் பண்ணியிருக்காரு. அதில் நான் வந்து சும்மா நான் ஜெயிலரில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன், அந்த ராயனில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன், அது மாதிரி இதில் ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எல்லா புகழும் போஸ் வெங்கட்டுக்கு தான். நான் என்ன செஞ்சாலும் அது வந்து போஸ் வெங்கட் சொல்லி கொடுத்ததை அப்படியே திருப்பி செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றும் என்னுடைய நண்பர் தயாரிப்பாளர் சிராஜை பற்றி சொல்லணும். சிராஜ் வந்து இந்த சின்ன வயசுல இந்த கதையை கேட்டு அந்த மனநிலையை அவன் வந்து ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஒரு சிறப்பான ஒரு கமர்ஷியல் படம்னா பார்த்தோன்னா கேட்டோன்னா உடனே ஓகேன்னு சொல்லலாம். இது வந்து கமர்ஷியலும் இருக்கும், பட் இதில் ஒரு கருத்து இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து மென்மையாகவும் செகண்ட் ஹாஃப் வந்து வன்மையாகவும் போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல படம். எல்லாரும் கூடிய ஒரு தேட்டரில் பார்க்க போகிறீங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை, தொலைக்காட்சி, மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இதே இடத்துல நின்றுட்டு ஒரு கதறு கதறினேன் நான். கன்னிமாடம் படம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கன்னிமாடத்தை கரை சேர்த்து இன்னைக்கு இங்கே நிற்க வச்சது நீங்கள் தான். உங்களுக்கு முதல்ல என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். அடுத்தது இப்போ சார் அவர் வந்திருக்கேன். நிறைய பேர் படம் பார்த்துட்டு போகும்போது சொன்னீங்க, அடுத்த படம் நிச்சயமாக நல்ல படமாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி வந்து ரொம்ப எமோஷ்னலாக சொல்ல வேண்டிய ஒரு டைம் இது. ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி சார், கன்னிமாடம் பண்ணும்போது சாரை பார்க்க போயிருந்தேன். அப்போது விக்னேஷ் சிவன் சார் அவரும் பேசிட்டு தான் கொஞ்சம் தள்ளி நின்னேன். அப்போ அந்த அந்த இடத்துலேருந்து விஜய் சேதுபதி சார் திரும்பி பார்த்தா நான் அங்கே நிற்கிறேன். தப்ப தப்புன்னு ஓடி வந்தார். ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். உங்களை பார்க்க தான் வந்தேன். அங்கே வர வேண்டியது தானே என்னாரு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன விஷயம்னு கேட்டார். மாதிரி கன்னிமாடம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஆடியோ ரிலீஸ் நீங்கள் வரணும். அதுக்கு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நான் வந்துடுறேன், நீங்கள் போங்க. என்ன டேட்டு இருக்கா, வந்துடுறேன். வந்தார்.
அவ்வளோ பிஸியாக இருந்தவர் எனக்கு மொத்தமே கொடுத்தது 3 செகண்ட் தான் டைம் கொடுத்தார். வரேன் வரேன், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நிற்காதீங்க. அதாவது நான் நிற்கிறது கூட அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. அப்புறம் இப்போது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் நேற்று நைட்டு தான் கூப்பிட்டேன். ஏன்னா 3 நிமிஷத்துல தான் வந்தாரேங்கிறாரே, நடுவில் 24 மணி நேரம் டைம் இருக்குது. அதனால் நேற்று தான் போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டப்போ நான் போய் ஒரு மாதிரி ரொம்ப ஹெசிடேட்டாக உட்காந்துருந்தேன். என்னன்னு திரும்ப திரும்ப கேட்டார். இது மாதிரி ஆடியோ ரிலீஸ் வச்சுருக்கேன் சார். என்னைக்கு? நாளைக்கு. நாளைக்கா? நாளைக்கு சார் அப்படின்னு. நான் ஒரு போஸ் வெங்கட், நானோ இல்லை இவரோ அவரோ அவர் யாருக்கிட்ட போய் நம்ம அப்படி சொன்னாலும் ஒரு நிமிஷம் அந்த மூளை என்ன சொல்லணும்னா, நீ என்ன பெரிய ஆளா, நாளைக்கு ஆடியோ ரிலீஸ் வச்சுட்டு என்ன கூப்பிட்ற, உனக்கு என்ன திமுறான்னு வராத மனிதனே இருக்க மாட்டான். ஒரே ஒருத்தர் இருக்கான் போல இருக்கு, பேர் விஜய் சேதுபதி. அப்படியே எனக்கு அதை சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறது கூட மேட்ரு இல்லை. மேக்கப் போட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த ஹேருக்கு ஒரு க்ளோஸ் பண்ணியிருப்பான், கை வெளியே எடுக்க முடியாது. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கையை வெளியே எடுத்து கொடுத்தாரு. அந்த கையில் ஒரு பெரிய இறுக்கம் இருந்தது. நான் சாரி சார், அந்த சமயத்தை ரொம்ப அழுக வந்து வெளியே வந்து ஓடிட்டேன். நான் ஓடிட்டு திரும்ப போயிட்டு வரேன்னு சொல்ல வரும்போது அவர் அது தெரிஞ்சிருச்சு. அது இன்னொரு தடவை இறுக்கி கையை பிடிச்சி ஆன் டைம் இருப்பேன்னாரு. நான் இங்கே 9:25க்கு வந்தேன். சார் 9 மணிக்கே வந்துட்டார். அது இல்லாமல் அம்மா கிரியேஷன் சிவா சார், இவங்களையெல்லாம் கூட அட்லீஸ்ட் ஒரு 8-9 மணிக்குள்ளே கூப்பிட்டேன். அவர் நைட்டு 9:30 மணிக்கு தான் கூப்பிட்டேன். 9:30 கூப்பிட்டேன். கூப்பிட்டு சாரி சொன்னேன். எதுக்கு சாரி? நீ வந்து நல்ல விஷயத்துக்கு கூப்பிடுற, நல்ல விஷயத்துக்கு அடுத்த செகண்ட் வந்து நான் நிற்கணும்டான்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிற திரு அம்மா கிரியேஷன் சிவா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இந்த சார் என்கின்ற தலைப்பு அவருடையது. அவர் இல்லையெனில் இங்கே சார் கிடையாது. நான் இதற்கு முன்பு மாப்போசின்னு ஒரு தலைப்பு வச்சிருந்தேன். அந்த குடும்பத்தார் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்க கிட்ட போய் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப நல்ல திரைப்படம், ஒரு ஆசிரியர் பற்றிய திரைப்படம், மபொசி என்ற அவருடைய பேருக்கு வந்து களங்கமில்லாத திரைப்படம் சொன்னப்போ அவங்க ஒத்துக்கலை. அந்த சூழலில் நடுவில் இருந்து இதை பஞ்சாயத்து பண்ணி எனக்கு நடுநிலையாக இருந்த நடிகர் சிவகுமார் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சார். அதுக்கப்புறம் இந்த சார்னு தலைப்பு கிடைச்சோன்னே அம்மா கிரேசன் சிவா சாருக்கு ஃபோன் பண்ணேன். என்ன பண்ணணும்னு கேட்டார். சார் பெரிய பெயினாக இருக்குது, ஒரு பெரிய தலைப்பை கொண்டு போய் ஒரு வருஷம் சேர்த்துட்டு மாற்றும் போது என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரில. எளிதான ஒரு தலைப்பாக சார் கிடச்சிருக்கு, ஆனால் அதை எடுக்க முடியாது, ஏன்னா அப்போ தான் பிடி சார்லாம் வந்திருக்கு. உனக்கேண்டா நான் பண்ணி தரேன்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்திற்குள் எல்லாருக்கிட்டையும் என்ஓசி வாங்கி, நான் போகவே இல்லை, அவர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பையனை அனுப்பி யார் யாருக்கிட்டையெல்லாம் சார் இருந்ததோ, எத்தனை பேர் வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரில, எல்லார்கிட்டையும் என்ஓசி வாங்கி 4 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். தலைப்பை வந்து வாங்கிட்டு போ அப்படின்னாரு. ரொம்ப நன்றி சார்.